ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புற விவசாய வங்கியில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. பதினாலு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரம் ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெல்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NABARD தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. National Bank for Agriculture and Rural டெவலப்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், யங் ப்ரொஃபஷனல் ப்ரோக்ராம் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் வந்து எடுக்கிறாங்க. So last date of online application twelfth ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு பதினாலு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ அது வந்து பாருங்கள், கிளைமேட் ஆக்ஷன் சஸ்டைனபிலிட்டி, அதுக்கப்புறம் economics, data science, cyber security, graphic designing, information technology, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல்வேறு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு எங்கே வந்து போஸ்டிங் இருக்க போகுதுன்னா சென்னையில் வந்து இருக்கும். அதில் வந்து எந்த கேட்டகரியில் வந்து வருதுன்னா ப்ராஜெக்ட் மானிட்டரிங்கிற கேட்டகரியில் தான் வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து இருக்குது. இதில் மோஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா மும்பை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வில்லிங்காக இருந்தால் நீங்கள் அதுக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஒன்று, மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட் பர் மந்த் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸ்டைஃபன் இது உங்களுக்கு வந்து ஸ்டைஃபனாக வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரெண்டு ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு Interview வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு வந்து இருக்கும். லீவ் வந்து தேர்ட்டி டேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டீ காஃபிக்கான ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு வந்து லான்ச் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கு எல்லா கேட்டகரிக்கும் வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலியே பே பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலியே நீங்கள் ஃபீஸை பே பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து டீட்டெயிலாக இருக்குது. அதாவது ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு லொக்கேஷனுக்கு வந்து பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட் மானிட்டரிங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குன்னு நான் சொன்ன பற்றில அதில் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து அக்ரிகல்ச்சரோ, சாயில் சயின்ஸோ, அக்ரோனமி இல்லைனா வந்து ஹார்டிகல்ச்சர், லேண்டு, வாட்டர் ரிசோர்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் வந்து மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எல்லா கேட்டகரிக்குமே அந்த மாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். ஸோ இப்போ ஃபினான்ஸ் கேட்டகரினா பிபிஏல நீங்கள் ஃபினான்ஸோ, பிஎம்எஸ் ஃபினான்ஸ் பேங்கிங்கோ இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா வந்து பாருங்கள், டூ இயர்ஸ் வந்து நீங்கள் பிஜியில் வந்து டிப்ளமோ இன் மேனேஜ்மெண்ட்டில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க, எம்எம்எஸ் ஃபினான்ஸ் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், டிசைனிங் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் மாஸ்டர் டிகிரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் மானிட்டரிங் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.